அனைவருக்கும் வணக்கம். இங்க தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் பல பதவிகளை கொடுத்து வச்சுட்டு, தகுதி இல்லாதவர்கள்லாம் பல ஊடகங்கள்ல பல ஆட்களா வந்து அந்த இடத்துல வந்து முக்கியமான இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டா மக்கள் படுற பாடு எவ்வளவு ஒரு பாடா இருக்கு அப்படிங்கிறத நானும் அண்ணனும் இப்போ பேசிட்டு இருந்தோம். இப்போ அதை பத்தி அண்ணன் வாயால கேட்போங்கிறதுக்காக தான் இப்போ வந்து இந்த இதை நம்ம சந்திக்கிறோம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
உறவுகளுக்கு வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்கண்ணே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வும் இப்போ வந்து இப்போ அண்ணா திமுகவில் வந்து ஏதோ ஆட்சி அதிகாரத்துக்கெல்லாம் பங்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றப்ப ஒரு உருட்டு, அது போல இந்த செய்திகள் வந்து
ஆமா, இல்ல இப்ப இங்க என்னன்னா, செய்தி ஊடகங்கள் செய்தியை சொல்றது இல்லையோ, பல விஷயங்களை உருட்டுறாங்க. உருட்டிக்கிட்டே தினம் தினம் வந்து அவதூறுகளை சொல்லி உருட்டுறாங்க. உருட்டுறது வந்து ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா, உருட்டுறதுங்கிற பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ எப்படியோ அந்த ஊர்ல கமாண்டா பேசிக்கிட்டு இருப்போம் விளையாட்டுக்கு. ஏய் மாப்பிள்ள, அங்க ஏதோ ஒண்ணு கிடக்குடா, ஏய் அங்க பார்த்தா பேய் நிக்கிண்டா, ஏய் இந்த மரத்து போயிடாத பிசாசு நிக்கிண்டா, அங்க போயிடாத, அங்க அந்த அம்மா அந்த செத்து போனுச்சுல்ல, அது அந்த அந்த மரத்துக்கிட்ட தான்டா நிக்கிதான் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்துவாங்க.
எங்க ஊர்ல எல்லாம் அந்த கிழவிங்க இருக்குல்ல, அதுக்கு சொல்லுவோம், டேய் அங்க பாருடே, அவன் அவன் பொழுது விடிஞ்சு பொழுது போனா பஸ்ஸுக்கு போயிடறான்டே, அவன் 2 நாள் வரவே இல்லடி, இவன் வெளிநாட்டுக்கு போய் இவ்வளவு நாள் ஆச்சுடி, ஆனா இவனுக்கு வந்து புள்ள பிறந்திருக்க பார்த்தா வெள்ளை கலரா இருக்குடி, இதை பார்த்தா அவன் மாதிரி இருக்குடி அப்படின்னு பேசி முடிச்சு விட்டு, எக்கா கொஞ்சோண்டு வெள்ளம் தரியா அப்படின்னு போய் அதே வீட்டுல கேட்டு வாங்கிட்டு வருங்க.
ஆமா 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 ஆமா
அதே போல இவங்க திட்டுறதையும் திட்டி விட்டு விளம்பரத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆமா, எல்லாம் பேசிவிட்டு நம்ம ஊர்ல வாங்குற மாதிரி. இப்ப அதே மாதிரி இப்ப ஏங்க, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு அப்படின்னு என்னைக்கு சொன்னாரு?
ம் ம்
சொன்னாங்களா?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படிலாம் இதை சொல்லவே இல்லை.
இல்ல. அப்ப ஏன் அப்ப இதை வந்து இப்ப இதே வந்து இந்த வேற விஷயங்கள் வேற ஏதாவது இந்த ஆளுங்கட்சிகள் ஏதாவது பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்றீங்க, அதுக்கு எதிரா வந்து ஒரு செய்தியை போடணும். ஏன்னா மறைக்கிறதுக்கு மக்களை வந்து மறக்கடிக்கணும், இல்ல மறைக்கணும்.
அதை மறக்கடிக்கணும். ம்.
ஏன்னா ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு தவறுதலா இருந்துடக்கூடாது. மக்கள் வந்து என்னடா அது ஆளுங்கட்சியே இப்படி வந்து பேசுறாங்களே, போறாங்களே, வராங்களேன்னு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திடக்கூடாது ஊடகங்கள் வாயிலாக. ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துடணும்.
கெட்ட பேர் இல்லை, உள்ளதானே சொல்ல போறீங்க.
ஆனா உள்ளதை சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஆ
இன்னும் போருங்க, நேற்று சின்னத்துறையை திரும்ப பிரச்சனை பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
ஆ
அது எந்த ஊடகத்துல வந்துச்சு?
அப்படியே அப்படியே மொழுகுன மாதிரி வந்தது, அவ்வளோ.
மொழிவுன மாதிரி மொழிவிட்டாங்கல்ல.
ம்.
அதே பகுதியில எத்தனை இப்போ தொடர்ந்து பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை வெட்டுக்குத்து நடந்திருக்கு?
ஆமா.
இப்போ 8வது பையன் ஒரு பையன், அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு வெட்டு, இப்படி தொடர்ச்சியா பள்ளிக்கூடங்கள்லேங்க.
ம் ம்
ஏங்க, ஒரு மனிதனை வந்து நல்ல மனிதன் ஆக்குறதும், அறிவாளி ஆக்குறதும், நல்ல விஞ்ஞானி ஆக்குறதும், நல்ல ஒரு மனிதன் எல்லாமே அங்க பள்ளியில தாங்க நடக்குது.
ம்
தாய்க்கு பின்பு தாய் தகப்பன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தான் இன்னைக்கு அப்படின்னு நம்ம சொல்லி தான் நம்மளை வளர்த்தாங்க. இன்னைக்கெல்லாம் அது இல்லை. என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகணும்னா, நான்லாம் ஸ்கூல் போகலாம் என்ன பண்ணுவாருன்னா, வாத்தியார் 2 தடவை 3 தடவை சொல்லி அனுப்புவார்.
ம்
2 தடவை 3 தடவை நான் போகலன்னு வச்சுக்க, நாலாவது தடவை என்ன பண்ணுவார், ஒரு 10 பசங்களை வீட்டுக்கு வர வச்சு என்னை தூக்கிட்டு போயிடுவார்.
ம்.
அப்படிலாம் இருந்தது. அப்ப எங்க அப்பாலாம் போய் சொல்லுவாரு, அவன் பள்ளிக்கூடம் ஒழுங்கா வரலன்னு வச்சுங்க கட்டி போட்டு வெளுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? அதிகாரிங்க ஆசிரியர்களுக்கு அந்த மாதிரி ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, அதாவது ஆசிரியர்கள்ல இருந்து குச்சை வந்து புடுங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மாணவர்கள் அருவா வந்துருச்சு.
ஆமா, நீங்க அந்த மாதிரி அதிகாரம் எந்த பேரண்ட்ஸ் நீங்க கொடுக்குறீங்க? ஒன்றும் பிள்ளைகளை அப்படி லைட்டா தட்டுறோம், ஏன் பிள்ளை அடிச்சிங்க, ஏன் இது பண்ணீங்க அப்படின்னு போய் வாத்தியார சண்டை போடுறீங்க.
ம்.
இப்படி இருந்தா எப்படி எந்த பிள்ளை உருப்படும்? எங்களையெல்லாம் என்ன நம்மளெல்லாம் என்ன அடி அடிச்சாங்கன்னு ஆசிரியர்கள் தெரியாதா? நம்ம அடிச்சதுனாலதான் நீங்க நல்லா இருக்கும். நம்ம
இன்னை வரைக்கும் நம்ம அரவணைச்சுக்கிட்டும் இருக்காங்கல்ல. இன்னைக்கு வயசாயிடுச்சுன்னா கூட அவங்க பேசுறாங்க நம்மள்ட்ட தான்.
இன்னைக்கு போன் அடிச்சா கூட, இன்னைக்கு போன் அடிச்சு பேசினா கூட, ஐயா எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா, நல்லா இருக்கேன்பா, நீ வந்து அந்த கிளாஸ் மாணவனா, நல்லா இருக்கியா, எப்படி போயிட்டு இருக்க, தொழிலெல்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க.
அண்ணன் சீமான் ஊர்ல வந்து அரணை ஊர்ல பொங்கல் விளையாட்டுல ஆரம்பிச்சிருந்த சமயத்துல அவங்க ஆசிரியர் வந்தாரு. வந்து அவ்வளவு பெருமையா உட்காந்து பேசிட்டு போனாரு.
ஐயா தோ பரமசிவம்.
அவங்க இல்ல, அவங்க மட்டும் இல்ல, அந்த கல்லூரியில படிச்ச ஆசிரியர்கள், கல்லூரியில வகுப்படுத்த ஆசிரியர்கள், அவங்க எல்லாருமே வந்தாங்க.
ஓ அந்த இளையாங்குடியில படிச்ச அப்ப அந்த மாதிரி எவ்வளவு உறவுகள் அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்க படிக்கிற காலங்கள்ல டீச்சர் வீட்டில் இல்லை எங்க ஆசிரியர் வீட்டில் யார் வீட்லயாவது ஏதாவது விழா இருந்தது, ஃபங்க்ஷன் இருந்ததுனாக்கா எங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க.
ஆமா
நான்லாம் போயிருக்கேனே, போய் அவங்க வீட்டு நிகழ்வுல கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்டு வாழ்த்திட்டு வருவோம்.
ஆமா ஆமா.
அவங்களும் வந்து நம்ம நிகழ்வுக்கெல்லாம் வந்திருக்காங்க. எங்க வீட்டில் நடந்த நிகழ்வுக்கெல்லாம் தங்கச்சி இதுக்கெல்லாம் எல்லா நிகழ்வு இதுக்கும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க, பேசியிருக்காங்க. இப்ப எல்லாம் அந்த மாதிரி உறவே இல்லாம போச்சு. ஆசிரியர்களுக்கும் மாணவருக்கான உறவு ரொம்ப தூரமா இருக்கு. தூரமா அவன் என்னன்னா ஆசிரியர் என்னமோ விரோதி மாதிரியும் பெரிய என்னமோ அவரை போய் ரெவடி மாதிரியும் பாக்குறான். ஒருத்தெல்லாம் போய் என்ன அப்படி நெஞ்சை உடைச்சிட்டு போய் ஆசிரியர் நடந்ததுன்னு நீ இந்த இதுல இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாம் வந்து நீ பார்த்துருப்ப. நெஞ்சை உடைச்சிட்டு தொடு தொடு ஏய் தொடு அடி அப்படின்றான்.
அது சமூகம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
அப்ப என்ன மனநிலையில இப்ப சமூகத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், சமூகத்தை வந்து நம்ம வந்து வளர்க்குறவங்க பெத்தவங்க ஆசிரியர்கள் மட்டும்தான் அந்த சமூகத்தை திருத்தணும். அதிகாரத்துல இருக்கிறவங்களும் திருத்த முடியும். அதிகாரத்துல இருக்கிறவங்க சரியா பண்ணிட்டாங்கன்னாங்க கீழே உள்ள ஆசிரியர்கள் இப்ப ஈஸியா பண்ணிடுவாங்களே.
ஆனா இப்ப இல்ல, இப்ப நீங்க பேசும்போது வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறிப்பிட வேண்டியதா இருக்குது.
நீங்க தான் அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கலையே. ம்
நீங்க ஆசிரியர்கள் மாணவர்கள் உறவை பத்தி சொல்றீங்க. இதுல ஒருத்தர் பேராசிரியரா ஒருத்தர் இருந்தாரு.
ம் ம்
யாரு? நம்ம ஐயா வந்து இந்த கோல்டு ஹேர் பொன்முடி அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசுற மாதிரி இன்னைக்கு நம்ம ஆசிரியர்கள்லாம் பேசலையேன்னு சொல்லிட்டு கூட நான் சந்தோஷப்படுறேன்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவர் வந்து இப்ப பேசினாரு பாருங்க, இந்த பட்டை இந்த நாமம் போட்டுக்கிட்டு அப்படிலாம் பேசினார்ல. அதுக்காக இன்னைக்கு வந்து சென்னையில வந்து அந்த வழக்கு வந்துச்சு உயர்நீதிமன்றத்துல.
ம் ம் சரி சரி
இவரோட சொத்து குவிப்புல வந்து இவர் வந்து ஜாமீன் வாங்கியிருக்கிறாரு.
சரி
அதுல ஒரு கண்டிஷன் பெயில் தான் சொல்ல போனா, கண்டிஷன்ல தான் இவர் வந்து வெளியில விட்டுருக்காங்க, நீ வெளியில போய் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
சரி.
அந்த வழக்கு வந்தப்ப நீதிபதி வந்து ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் கேட்கிறாங்க, அவர்கிட்ட இந்த செய்தி வந்த கையோட அவர் கேட்கிறாரு, இவர் பேசுனதோட அந்த ரெக்கார்டிங்கை கொடுங்க அப்படின்னு.
ம்
அந்த ரெக்கார்டிங்கை வந்து இவங்க கொடுக்குறாங்க.
ம்
ஏங்க ஒரு அமைச்சரா இருக்கிற நீங்க, மக்கள் பிரதிநிதி நீங்க, இப்பெல்லாம் நீங்க பேசலாமா?
ம் ம்
நீங்க இப்ப இவர் இப்ப பேசுனதுனால நீங்க வந்து இப்ப டிஜிபி இது போல அதிகாரிகள்லாம் இருக்கீங்களா, காவல்துறை அதிகாரிகள், இவர் மேல என்ன வழக்கு போட்டீங்கன்னு இருக்கிறாரு.
சரியா கேட்டிருக்காரு.
கேட்டு என்ன செய்யறாரு, அது என்ன நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, இதை சாமானிய ஒரு யாராவது ஒருத்தவங்க பேசுறதுல இப்படிதான் விட்டுருப்பீங்களா நீங்க?
ஆமா.
இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க மேல இந்நேரம் வந்து நீங்க ஒரு 50 வழக்குனாச்சும் வந்து வந்திருக்கிறது இல்லையா, புகார் வரவே இல்லையா, இதை பத்தி எனக்கு வந்து 4:45 வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி மதியானத்துல பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்து ஒத்தி வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. திருப்பி அதே வழக்கு வருது. வந்ததுக்கு அப்புறம் 4:45க்கு அப்புறம் எடுத்து கேட்டா 5 கேஸ் வந்திருக்குங்கிறாங்க.
ம்.
உடனே ஐயா என்ன சொல்றாங்க நீதியரசர், இந்த இதுல வந்து எத்தனை வழக்கு வந்தாலும் அத்தனையும் வந்து போடாதீங்க, நீர்த்து போயிடும். 5 இது இருந்துச்சுன்னா ஒரே இதா போடுங்க, ஒரே ஒரு இதை போட்டு இவர் மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுங்க, அப்போதான் இது வந்து ஒரு முன்னும் மாதிரியா இருக்கும்.
ம். ம்.
அது இன்னைக்கு வந்து மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவங்க இப்பெல்லாம் பேசுறது எப்படி தோணுச்சுது அப்படின்னு பேசும்போது நமக்கெல்லாம் வந்து என்ன தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து அதிகமா இவங்க எடுத்து போடுவாங்கன்னு பார்த்தா இதை வந்து அதிகமா வந்து பெருசா வரல, இதை எடுத்து காட்டியிருக்கணும்.
ம். ம்.
அதே போல வந்து நேத்து முத நாள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த தமிழ் மொழியில வந்து வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒண்ணு வந்துச்சு பாருங்க.
ஆமா, உத்தரவு.
அது வந்து 1956லயே வந்த சட்டம்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் திருப்பி வந்து 84ல ஒரு தடவை வந்துச்சு. இப்ப சமீபத்துல ஒரு தடவை சொன்னாங்க. இதை வந்து சொல்லும் போது இப்ப வந்து அதிமுக பத்தி பேசுறாங்கல்ல, அன்னைக்கு அமித்ஷா வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னு அன்னைக்கு வந்து எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து அமித்ஷாவாச்சு இவங்களாச்சு ஜெயிக்க போற கட்சியை வச்சு பேசலாம், அவங்க ஏதோ ஜெயிச்சிருவாங்கிறாங்க, அவங்களுக்கு நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். ஆனா இவங்க அதெல்லாம் விட்டுட்டு இதை வச்சு பேசிட்டு இருந்தானுங்களா. இதுக்கப்புறம் வந்து இந்த இது முடிஞ்சிச்சுல்ல, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் படத்தை என்னத்துக்கு வந்திருக்கிறாங்க, இந்த அது என்ன டிஜேவா அவங்க
ம். ஆமா, இப்ப டிஜே விஜே திருமணம் அந்த இது யாருங்க கேட்டா, இது மக்களுக்கு தேவையா?
விஜேவா
டிஜே விஜேவுக்கு திருமணமா? அதை அப்படியே ஒரு செய்தியா போட்டு அதுல ஒரு இதை, ஏங்க இதெல்லாம் நம்ம மக்களுக்கு தேவையில்லைங்க. அது வந்து அவங்களோட, அவங்க எத்தனை கல்யாணம், ஒரு கல்யாணம் பண்றாங்க, 2 கல்யாணம் பண்றாங்க, 5 கல்யாணம் பண்றாங்க.
அதெல்லாம் பேசுறாங்களா?
ஆமா, அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஊடகத்துல பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒன்றை வந்து பேசிக்கிட்டு, இப்ப நீங்க இப்ப ஐயா பொன்முடி பேசுனதுக்கு இந்த 5 வழக்கு தான் போட்டேன், 2 வழக்கு தான் போட்டேன்னு அந்த காவல்துறை அதிகாரி சொல்றாங்க. இதே விஷயத்த நீங்களோ இல்ல நானோ எங்க அண்ணன் சீமானோ பேசியிருந்தா அப்படியே தமிழ்நாடு பொங்கி இருப்பாங்க தெரியுமில்ல?
அந்த மாமா பையன் ஒருத்தன் மனோஜ்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான் காமெடி பண்ணாங்களாம், அது வந்து காமெடி வந்து எல்லாருமே தப்பா எடுத்துக்கிட்டாங்களாம்.
பொங்கு பொங்கு பொங்குன்னு பொங்கியிருப்பாங்க. ம். என்ன காமெடி?
இப்படிதான் அவங்க வீட்டுல காமெடி பண்ணிக்குவாங்க போல.
இப்படிதான் அவங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சிலாம் காமெடி பண்றியா நீ? ஏண்டா மான கட்டப்பிள்ள, உன்னையெல்லாம் என்னத்த சொல்றதுன்னே தெரியல. நீ அப்படிதான் உங்க அக்கா தங்கச்சி உங்க அம்மா கிட்ட காமெடி பண்ணிட்டு இருக்கியா? உன்னையெல்லாம் எதை வச்சு அடிக்கிறேன்னு தெரியல. இப்படிதான் யாருங்க இந்த மாதிரி பேசுறாங்க மேடையில? ஏங்க இந்த திமுக காரங்க தாங்க இப்படி பேசுறாங்க. கொச்ச கொச்சா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், இப்போ ஒரு அம்மா ஒண்ணு கிளம்பி இருக்கு, இவர் ஒருத்தர், இப்படி பல பேர் இப்ப கிளம்பியிருக்காங்க அவதூறா பேசிக்கிட்டு. மக்கள் ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு நாள் என்னைக்காவது விளக்க மாத்து கட்ட செருப்பு கட்டையில அடிச்சான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க பேசுறத நிப்பாட்டிடுவீங்க. ஒரு இப்ப அந்த திமுகவில் இருக்கிறவங்கலாம் எல்லாம் என்ன நீங்க வேற எங்க வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க நினைச்சிட்டீங்களா? எல்லாம் எங்க உறவு, சொந்த பந்தம். நீங்க என்னமோ எல்லாத்தையும் என்னமோ ஆடு மாடு கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பேசி நக்கலை சிரிக்கிறது.
ஆடு மாடு கிட்ட பேசினாலும் அடிச்சு போடுவாங்களே. நீங்க என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களும் மூஞ்ச சுளிக்காம சரி என்ன வந்துட்டோமேன்னு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அங்க அந்த கூட்டத்திலே ஒரு நாளைக்கு செருப்பு கழட்டி அடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், திருந்திடுவாங்க.
உங்களுக்கு இது நினைவு இருக்கா? இப்ப இடையில வந்து இந்த ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் இருந்துச்சுல்ல, அது வந்து ஒரு 12:30 1 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா இது போல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஊர்ல கட்டி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்களே அதுக்கெல்லாம் நிறைய இடத்துல வந்து தடையெல்லாம் செய்யப்பட்டுருச்சு. இப்போ வந்து அந்த அனுமதி கிடையாது இன்னைக்கு.
அனுமதி கிடையாது. ஆனா ஆமா, அனுமதி கிடையாது.
அதே போல இது போல அமைச்சர்களுக்கு அனுமதி இல்லை, இது போல பேசுறவங்களுக்கு அனுமதி இல்லைங்கிற காலம் விரைவில் வரும். ஏன்னா இப்ப வந்து ஆனந்த வெங்கடேசன் ஐயா வந்து நீங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்கல்ல, அப்போ வந்து அவங்க மேலாம் வந்து எவ்வளவு ஒரு இதா வந்து அவங்க வந்து பேசியிருப்பாங்க.
ம். இல்ல அதுதான் அவங்க அவங்க என்ன கண்டிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப நீங்க சாதாரண மனுஷன் பேசினா நீங்க விட்டுருவீங்களா? சாதாரண மனுஷன் ஏதாவது இந்த மாதிரி மேடையில இப்ப என்ன நானும் அண்ணனும் எங்க அண்ணன் பேசியிருந்தா நீங்க விட்டுருப்பீங்க. எத்தனை வழக்கு போட்டிருப்பீங்க? சாதாரணமா ஒரு ஒரு விஷயத்த வந்து எத்தனை நூறு வழக்கு போட்டாங்களா ஒரே நாள்ல? போட்டீங்களா இல்லையா? என்னப்பா இது? சாதாரண மனிதனுக்கு ஒரு நியாயம், அதிகாரத்தில் உள்ளவனுக்கு ஒரு நியாயம்னா, உண்மையிலே சொல்ல போனா சாதாரண மனிதனுக்கு தான் அதிகாரம் அதிகமா இருக்கணும். அதிகாரத்துல உள்ளவனுக்கு அதிகாரம் கம்மியா இருக்கணும். ஏன்னா நாங்க கொடுத்த அதிகாரம் அது, தெரியுதா? நாங்க கொடுத்தது தானே மந்திரி பதவி, நாங்க கொடுத்தது தானே எம்எல்ஏ பதவி. நீ எப்படி எனக்கு அதை வாங்கிக்கிட்டு எனக்கு அதிகாரம் செலுத்துற? நீ நான் தான் உனக்கு அதிகாரம் செலுத்துறேன், நான் தான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், நான் தான் உனக்கு எல்லாம் கொடுக்குறேன். அப்புறம் நீ என்ன எனக்கு அதிகாரம் செலுத்துற? இன்னும் முதலமைச்சர் எல்லாருக்கும் நாங்க தானே சம்பளம் கொடுக்குறோம், மக்கள் தானே சம்பளம் கொடுக்குறாங்க. நீ மக்களுக்கு தானே வேலை. மக்கள் நீங்க உங்காலே சொல்லியிருக்காரு, இப்ப உங்க பேச்சாளர் பிரசன்னா சொல்லியிருக்காரு, மக்களுக்கு சேவை செய்ய தான் முதலமைச்சர், முதல்ல வந்து மக்கள் சேவை தான் பண்ணணும் அப்படின்னு உங்காலே சொல்லியிருக்காரு பல மேடையில. ஏன் அப்ப ஏன் மக்கள் சேவை பண்ணாம இந்த மாதிரி அவதூறுகளை பேசிக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? மக்கள் சேவை பண்ண வேண்டியதுதானே?
நான் இதை வந்து என்ன கேட்கிறேன், இப்ப பிரசன்னா சொன்னது நீங்க பேசுனீங்கன்னா அண்ணா ராசா பேசுனா கேட்கிறாப்புல இருக்கும். அவர் சொன்னார்ல, நீட்டெல்லாம் எவனும் போய் நிறுத்த முடியாது, அப்படியே வந்து வெட்டித்தனம் பண்ணி வந்து இங்க தீர்மானம் போடுற, யாரை ஏமாத்துறது தீர்மானம் போடுறேன்னு அண்ணா ராசா சொன்னார்ல, அதை கேட்க மாட்டீங்களா?
ம். ஆமா, இப்ப அவங்க என்ன, நாங்க வந்து நீட்டு ரகசியம் இருக்கு, நீங்க இப்ப எங்கடா பார்த்தா அந்த ரகசியத்தை காணோம். அதே போல என்னது, நாங்க வந்தா என்னது இது சொன்னீங்களே, நீட்டு தேர்வு மட்டும் இல்லை, நாங்க வந்து அந்த மும்மொழி கொள்கையை இது பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், இப்ப எல்லாம் எல்லாமே இது நாங்க இது காங்கிரஸோ இது திமுகவோ முன்னாடி கொண்டு வந்த விஷயத்தை தான் இப்போ அவங்க பிஜேபி வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னமோ அவங்க தான் புதுசா கொண்டு வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே நீங்க முடிச்சிட்டீங்கப்பா. எல்லாத்துக்கும் நீட் தேர்வு நீங்க கொண்டு வந்ததுதான், ஜிஎஸ்டி நீங்க கொண்டு வந்ததுதான், சிஏ என்ஆர்சி இது எல்லாமே நீங்க கொண்டு வந்ததுதான். இன்னும் சொல்ல போனா என்ன வக்போர்டு இது கூட நீங்க கொண்டு வந்ததுதான் சொல்லப்படுது. இப்படி எல்லாமே நீங்க கொண்டு வந்த விஷயத்தை தான் இவங்க என்ன பண்றாங்க, ஸ்லோவமா எடுத்து திணிக்கிறாங்க. இப்ப இதுல வந்து என்ன, இப்ப என்னன்னா, இது இது எல்லாமே ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு பிறகு நம்ம ஆட்சிக்கு வர்றோமோ இல்லையோ, ஆனா இங்க வந்து இந்த ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, கஜானாவை சுத்தமா காலி பண்ணிட்டு ஒண்ணு இல்லாம மொட்டையா கடங்காம வச்சுட்டு போவாங்க. ஏன்னா நம்ம வர்றோமோ இல்லையோ, வர்றவன் வந்து சாவட்டும், அனுபவிச்சு இருக்கட்டும் அப்படின்னு நல்ல இது மாதிரிதான் பண்றது.
நல்ல எண்ணம். ம்.
இப்ப அப்படிதான் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 50 வருஷம் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு தெரியுமா, இதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஆட்சி முடிய போகுது, எலெக்ஷன் வரப்போகுது, ரிசல்ட் வரப்போகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க இல்ல, மேட்டூர்ல இருந்த தண்ணியை கூட திறந்து விட்டாங்க. கோடை காலத்திலேயே மே மாசத்துலேயே தண்ணியை திறந்து விட்டு போயிட்டாங்க.
ம். அது எந்த வருஷம்?
அது எப்பயோ 96க்கு பிறகு நினைக்கிறேன்.
ஆ.
திறந்து விட்டா கோடை காலத்துல தண்ணி வருதுங்க ஆத்துல.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணி இந்த மாதிரி வக்கர புத்திகளை வச்சுக்கிட்டு நீங்க அவங்களெல்லாம் கொண்டு அதிகாரத்துல உட்கார வச்சா அப்புறம் அவன் வக்கரமா தான் செயல்படுவான், மக்களுக்காக செயல்படுவான். வக்கரம் எண்ணம் தான் இருக்கும், வக்கர புத்திகள் தான் இருக்கும். இந்த மாதிரி இது என்ன சொல்றது, இருக்க இருக்க நாளுக்கு நாள் அருவருப்பான ஆட்சி அதிகாரங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மாத்தணும்னா நீங்க வந்து நல்ல மனிதர்கள், நல்ல இந்த ஆட்சியாளர்கள்ட்ட நீங்க அதிகாரத்தை கொடுக்கணும். தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இப்போ வந்து ஒரு 4-5 நாளாவே நாங்கள் வந்து யாருக்கிட்ட கொடுக்கணுங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டோம். நாங்கள் திரும்ப திரும்ப நாங்களே சொல்லிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. நீங்களா முடிவு பண்ணி என்ன யாருக்கு என்ன செய்யணும், யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறத நீங்கள் தான் அம்மா, தாயே, தம்பிகளே, தங்கச்சிகளே, அக்கா எல்லாரும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் எதுவும் முடிவு பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட எங்களுக்கு
வேண்டாம் தாயே, இத்தனை நாள் நீங்க முடிவு பண்ணலாம் போதும், நாங்களே சொல்றோம். இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை உள்ளவர் அண்ணன் சீமான். இது நீங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. பல வழக்குகள் வாங்கிட்டு இருக்கிறாரு. சாதியும் மதமாவும் பிரிஞ்சிருக்க வேண்டாம், நம்ம எல்லாம் மனிதர்கள் எல்லாம் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லி இருக்கிறாங்க. சொல்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் செய்துட்டு இருக்கிறாங்க. சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொன்ன ஒரே ஒரு தலைவன் இந்திய அளவுல இல்ல உலக அளவுல உள்ள ஒரே ஒரு உத்தமன் வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான்.
ஆமாம்,
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் ஓட்டுக்கும் காசு வாங்குறது கிடையாது, போடுற கூட்டத்துக்கு போய் போக்குவரத்துக்கும் காசு வாங்குறது கிடையாது. தன் உழைப்பை வந்து இந்த இடத்துல போட்டு நிற்கிறான். அதிகமா எந்த நேரங்கள்ல இன்னல்கள் தன் மக்களுக்கு படுதோ அந்த நேரங்கள்ல எல்லாம் ரத்தம் கொடுக்கறதுல இருந்து இங்க வந்து கஜா காலங்கள் வந்துச்சா அந்த இடத்துல வந்து மரங்கள் எல்லாம் சுத்தப்படுத்துறதுல இருந்து எல்லாமே வந்து நம்மளோட பிள்ளைகள் தான் நிக்கணும்னு இருக்கிறான்.
நீங்கள் ரத்தங்களையும் அதையும் காசாக்கி விட்டாங்க.
ம்.
இப்போ வந்திருக்க அறிவிப்பு பத்தியில இல்லை, ஏதோ ரத்த பொட்டலங்களுக்கு வந்து இவ்வளவு இப்போ அமௌண்ட்டு கொடுத்தாதான் அந்த ரத்த பொட்டலம் கிடைக்குமா.
ம்.
அது ஒரு ஸ்கீம் சேவை மாதிரி கொண்டு வந்திருக்கு, நம்ம கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப போட்டுருக்காங்களா? ம்.
300 ரூபாயில என்னமோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொட்டலத்துக்கு இவ்வளோன்னு வாங்க சொல்லியிருக்காங்க.
இப்ப அண்ணன் சொல்றதுல இருந்து என்னன்னா,
ஏங்க, நாம் தமிழர் கட்சி வந்து பல வருடமா கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கு ரத்தம்.
ம், ம்.
ஆனா இவங்க வந்து என்னன்னா காசு கொடுத்தாதான் அந்த ரத்தத்தை வாங்குற நிலைமைக்கு ஒரு பிளட் டொனேஷன் வச்சிருக்காங்க. இப்ப கொண்டு வந்திருக்கு.
இப்ப நம்ம இதை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் சொல்றது என்னன்னு தெரியுது, நம்ம இந்த இனத்துக்காக வந்து நம்ம வந்து நின்றுட்டு இருக்க முடியல. ஆனா வந்து இங்க பணத்துக்காக சில வேலைகள்லாம் நடக்குதுன்னா இதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இப்பெல்லாம் செஞ்சுட்டாங்களே இப்பெல்லாம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மாறாது. மாற்றம் ஒவ்வொன்றுமே நம்மள்ட்ட இருந்து வரணும். நம்ம போடுற ஒவ்வொரு ஓட்டுல இருந்து வரணும். நம்ம போடுற ஒவ்வொரு ஓட்டும் வந்து நமக்கு எதிராக இந்த மண்ணில் மக்களுக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு போடுற ஓட்டு, நம்ம போடுற ஓட்டு வந்து வேட்டா இருக்கணும். அதை புரிஞ்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. 2026லயே நாம் தமிழர் கட்சி வெளில வைங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க, இது போல ஒரு ஆட்சி அதிகாரம் வந்து நாங்க உங்களுக்கெல்லாம் முன்னாடியே வாக்கு செலுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நில்லுங்க. தம்பிகளை எப்பவும் பதறாம இருங்க, சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்வோம். அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.